இங்கே ஒரு ஸ்லோகம் ராமாயணத்திலே பிரசித்தமாக இருக்கிறது. அந்த ஸ்லோகத்தை மூலமாக கொண்டுதான் சீதையினுடைய பரிரம்பணம் ஆலிங்கனம் இந்த சூர்ணிகையிலே பேசப்படுகிறது. அந்த ஸ்லோகம் என்ன என்றால், தம் திருஷ்ட்வா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேஹி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்று பர்த்தாவை கட்டிக்கொண்டாள், ஆலிங்கனம் பண்ணி கொண்டாள் என்கிற ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன ஆரம்பிக்கிறது? தம் திருஷ்ட்வா என்று, அந்த ராமனை பார்த்து என்று ஆரம்பிக்கிறது. அதற்கு பூஷண வியாக்கியானம், அதாவது நம்முடைய சம்பிரதாயத்து ரீதியாக கோவிந்த ராஜ ரீதியே கோவிந்த ராஜீயம் என்றும் பூஷணம் என்றும் பெயர் பெற்ற வியாக்கியானமானது தம் திருஷ்டுவா என்ற இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. வேறொரு ஸ்லோகத்தை காட்டுகிறது. வீரவ்ரணேன விகலத்ருதிரேண ரோம கூபோல்ல சத்பிரபி கர்மவய கணௌகைஹி கோதண்ட தண்டமவலம்பிய வினீய வர்ம கிஞ்சித் பரிஸ்ரம விரதம் பிரியமீக்ஷமாணா. சீதை ராமனை பார்த்தாள். எப்படிப்பட்ட ராமனை என்பதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. வீரவிரணேன, அவனுக்கு வீரவிரணம் நிறைய இருந்தது. அதுதான் இந்த சூர்ணிகையிலும் வீரவிரணா என்று கடைசி பதமாக இருக்கிறது. அந்த வீரவிரணத்தோடு வந்தான் ராமன். வீரவிரணம் என்றால் என்ன? தமிழிலே யுத்தத்திலே விழுப்புண் என்று சொல்வார்கள். யுத்தத்திலே மார்பிலே மற்ற அவயவங்களிலே எல்லாம் சத்ரு சைன்யங்களிலிருந்து பாய்ச்சப்பட்ட அம்புகள் ஆயுதங்கள் குத்தினதனாலே ஏற்படுகிற புண் இருக்கிறதே, அது வீர விரணம் என்று பெயர். அது ராமனுக்கு நிறையவே ஏற்பட்டிருந்தது. விகலதுருதிரேண, அந்த புண் ஏற்பட்ட இடங்களிலே ருதிரம் இருக்கிறதே, ரத்தம், அது விகலத்து வழிந்து கொண்டிருந்தது, ரத்தம் பெருக்கெடுக்கிறது. ரோம கூபோல்ல சத்பிரபி, ரோம கூபம் என்றால் மயிர்கால்கள், மயிர்கால்களிலே கூட கர்ம பயக்கணௌகைஹி வியர்வை ஜலம் வழிகிறது, ஒவ்வொரு மயிர்காலிலேயும் வேர்த்து கொட்டுகிறது. கோதண்ட தண்டம் அவலம்பிய, கோதண்டம் என்ற வில் இருக்கிறது அல்லவா ராமனுக்கு, அதனுடைய தண்டம் இருக்கிறதை கழிப்பது, அதை அவலம்பிய பிடித்து கொண்டு நிற்கிறான். வினீய வர்ம, வர்மா என்றால் கவச்சம், தன்னுடைய கவச்சத்தை வினீய சற்று கழட்டி விட்டிருக்கிறான் யுத்தம் முடிந்த பிறகு. கிஞ்சித் பரிசிரம பிருதம், கொஞ்சம் அவனுக்கு களைப்பு கூட இருந்தது. பதினாலாயிரம் ராட்சசர்களை அர்த்தாதிக முகூர்த்தத்திலே ஏகாக்கியாக கொன்றுவிட்ட பிறகு கொஞ்சம் கிஞ்சிதி பரிசிரம பிருத்தம், கொஞ்சம் சிரமமும் உடம்பிலே தெரிந்தது. அப்படிப்பட்ட பிரியம், தன்னுடைய பிரிய பர்த்தாவை ஈக்ஷமானா பார்க்கிறாளாம் இந்த சீதை. தம் திருஷ்டா என்பதற்கு, தம் திருஷ்டா என்ற ராமாயண பதங்களுக்கு வியாக்கியானம் கோவிந்தராஜ்யத்திலே தம்னா எப்படிப்பட்ட ராமன் என்பதை.
மஹித மகாமிருத தரிசன பார்த்தாயிற்று. இப்பொழுது உடனே அவளுக்கு என்ன எந்த மாதிரி உணர்ச்சி ஏற்பட்டது என்றால் முதித, அதனாலே அவள் சந்தோஷப்படுகிறாள். இங்கே ஒரு விசாரம் பண்ணுகிறார்கள், மகித மகாமிருத தரிசனா என்றால் யுத்தத்தை பார்த்தாளா ராமனை பார்த்தாளா? மகாமிருத தரிசனம் என்றால் யுத்தத்தை பார்த்தாள் என்று அர்த்தம் வரும் போல் இருக்கிறதே என்று நாம் ஏற்கனவே சொன்னபடி மகித மகாமிருதனானவன் ராமன், அவன் அவன் பார்த்ததைத்தான் மகித மகாமிருத தரிசனம் என்றிருக்கிறது. யுத்தத்தை ஒருவேளை பார்த்திருக்க முடியாதோ என்னமோ அவளாலே. ஏனென்றால் அவள் எங்கே இருந்தால் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மலையினுடைய குகைக்குள்ளே புகுந்து கொண்டிருந்தாள். யுத்தம் முடிந்தது என்பது தெரிகிறதோ இல்லையோ, வெளியிலிருந்து வருகிற சத்தமெல்லாம் நின்றுவிட்ட பிறகு அப்பொழுதுதான் வெளியே வந்தார்கள் அவளும் லக்ஷ்மணனும். இருக்கிற குகையிலிருந்து யுத்தத்தை பார்க்க முயன்றாலும் சரியாக பார்த்திருக்க முடியாது. அப்பொழுது எப்படி மகித மகா அமிர்த தரிசனம் என்று யுத்தத்தை பார்த்ததாக எழுதுகிறார் என்றால், மகித மகாமிருதன் என்பவன் ராமன், அவனை ராமாயணத்திலே இருப்பதோடு ஒட்டி வருகிறது. ராமாயணத்திலும் சீதை யுத்தத்தை பார்த்ததாக வரவே இல்லை. தம் திருஷ்வா சத்ருஹந்தாரம் என்று ராமனை பார்த்ததாகத்தான் வருகிறது. அந்த அர்த்தத்தையும் இங்கே சொல்ல முடிகிறது. சீதைக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவள் முதிதா ஆனாள். முதிதா என்றால் மோதம் கொண்டவள், மகிழ்ச்சி கொண்டவள். சீதை ஏன் மகிழ்ந்தாள் என்பதற்கு வால்மீகி நாலு காரணங்களை சொல்லுகிறார். ஒரு ராமன் எந்த தீங்கும் இல்லாமல் பிழைத்து வந்தானே விஜயியாக என்று ஒரு காரணம். ராமன் தன்னுடைய பகைவர்களை நிர்மூலமாக்கினானே என்பது இரண்டாவது காரணம். ராமனாலே தண்டகாரண்யத்து மகிழ்ச்சிகளுக்கெல்லாம் உதவி புரிய முடிந்ததே என்பது மூன்றாவது காரணம். அந்த மகாத்மாக்களே ராமனை பாராட்டுகிறார்களே என்பது நாலாவது காரணம். அதனாலே மஹித மகாமிருத தர்சன முதித மைதிலி.